தேரேறும் ஈசன் கொக்கட்டி நாதனின் தேரிழுக்க வாருங்கள் அன்புள்ள பக்த அடியார்களே. ஈசனே உனை நினைத்து ஏக்கம் மிகக் கொண்டேன், ஈசனே உன்னை நினைத்து ஏக்கம் மிகக் கொண்டேன், பாசமாய் பகலிரவாய் பத்து நாள் உடனிருப்பேன். ஊர் கூடி தேரிழுக்க உன்னை மிக அழகாக்க கால் நட்ட நாள் முதலாய் கருத்துடனே கடமை செய்வேன். தேர் கால் நட்ட நாள் முதலாய் கருத்துடனே கடமை செய்வேன். ஒவ்வொரு நாள் திருவிழாவும் ஊர்கூடும் பெருவிழாவாம் கேள்வியுற்றேன். ஒவ்வொரு நாள் திருவிழாவும் ஊர்கூடும் பெருவிழாவாம். வாழை குரு தோலையுடன் வடிவான மாலைகளும், வாழை குரு தோலையுடன் வடிவான மாலைகளும், சோடனைகள் வானவெடி சோக்கான பூசைகளாம், சோக்கான பூசைகளாம். நீரணிந்த மேனியனே நஞ்சுண்ட பாலகனே, பேரடைந்தேன் உனை விட்டு பெரிய நிலம் வந்து விட்டேன், பேரடைந்தேன் உனை விட்டு இந்திய பெருநிலம் வந்து விட்டேன். பேரடைந்தேன் என்றவுடன் பெருமையல்ல கவலையுற்றேன், அப்பேரடைந்தேன் என்றவுடன் பெருமையல்ல கவலையுற்றேன். தேரேறும் உன்னழகை தேர் அசையும் தனி அழகை, அப்பனே தேரேறும் உன்னழகை தேர் அசையும் தனி அழகை காண கிடைக்காதென்று இங்கு தவமிருந்து காண்கின்றேன், இங்கு தவம் இருந்து காண்கின்றேன். ஈசனருள் கிடைக்கட்டும் இன்பமுடன் வாழட்டும், ஈசனருள் கிடைக்கட்டும் மக்கள் இன்பமுடன் வாழட்டும், தேசமெங்கும் செழிக்கட்டும் நம் தேசமெங்கும் செழிக்கட்டும், சிவநாமம் ஓங்கட்டும், சிவநாமம் ஓங்கட்டும். ஓம் நம சிவாய.